வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து நான் udhayasankar. இந்த வாரம் கு.அழகிரிசாமி கதைகளின் வாரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு எதற்காக எழுதுகிறேன் என்ற கேள்விக்கு பதில் எழுதும்போது கு.அழகிரிசாமி இப்படி சொல்கிறார். நான் மனிதனாக வாழ விரும்புகிறேன். நான் மனிதனாக சுதந்திர புருஷனாக இருப்பதற்கு வழி என்ன? நான் எழுதுவது ஒன்றே வழி. புற உலகில் நான் முழு சுதந்திரத்தோடு இருக்க சந்தர்ப்பங்கள் துணை செய்யாத சமயத்திலும் மன உலகில் சுதந்திரத்தை இழக்க நான் தயாராக இல்லை. ஆகவே எழுதுவதால் நான் மனிதனாக இருக்கவும், நான் மனிதனாக வாழவும், மனிதனாக வளரவும் முடிகிற காரணத்தால் எழுதுகிறேன் என்று சொல்கிறார். கு.அழகிரிசாமியின் கதைகளிலெல்லாம் மானுட மேன்மையை லட்சியமாக கொண்ட கதைகள் என்று சொல்லலாம். ஒவ்வொரு சாதாரணமாக நாம் பார்க்கிற வாழ்க்கை காட்சிகளிலிருந்து அந்த காட்சிகளை ஒருங்கிணைத்து ஒரு மகத்தான கலை மேதையின் நுண்ணுணர்வோடு அதிலிருந்து மானுட மேன்மையை நமக்கு உணர்த்துகிறார் கு.அழகிரிசாமி என்று சொல்லலாம். இந்த சம்பவங்களும் கதைகளும் பார்ப்பதற்கு எளிமையாக தெரிந்தாலும் அல்லது வாசிப்பதற்கு எளிமையாக தெரிந்தாலும் அந்த கதைகளுக்கு பின்னால் அது காட்டுகிற அந்த தரிசனம் என்பது மானுட மேன்மை என்று சொல்லலாம். இந்த மானுட மேன்மையின் உச்சகட்ட மைய தரிசனமாக Kumarapuram railway station, Kumarapuram station என்ற கதை திகழ்கிறது. அந்த குமாரபுரம் ஸ்டேஷன் கோவில்பட்டிக்கு அருகில் உள்ள ஒரு அனா வனாந்தரமான காட்டில் இருக்கக்கூடிய ஸ்டேஷன். அந்த ஸ்டேஷனை பற்றி அவர் ஒரு கதை எழுதியிருக்கிறார். அந்த ஸ்டேஷனில் நானும் வேலை பார்த்தேன் என்பது உண்மையில் என் வாழ்நாள் பெருமையாக நான் கருதுகிறேன். இப்போது குமாரபுரம் ஸ்டேஷன் கதையை பார்க்கலாம். குமாரபுரம் என்பது ஒரு காட்டு ஸ்டேஷன். அரை மைல் சுற்றளவுக்கு சுற்றி எந்த ஊரும் கிடையாது. ஆனால் ஸ்டேஷன்னு பேர் வச்ச ஸ்டேஷன்னு கட்டடம் கட்டியாச்சுன்னா அதுக்கு ஒரு பேர் வைக்கணும் இல்லையா? அந்த பேர் தான் குமாரபுரம். குமாரபுரம்ங்கிற ஊர் அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு மைலுக்கு அப்பால அங்கே தூரத்தில் இருக்குது. தாது வருஷ பஞ்சம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறில் அந்த ரயில்வே ஸ்டேஷன் கட்டப்பட்டது. தாது வருஷ பஞ்ச காலத்தில் மக்களுக்கு உணவு கொண்டு போவதற்காக ரயில்வே தண்டவாளத்தை வெள்ளக்காரன் போட்டான் என்று அந்த கிராம மக்கள் சொல்வார்கள். மற்றபடி அந்த ஸ்டேஷனுக்கு யாரும் வருவதோ ரயிலில் ஏறுவதோ என்பது மிகவும் அபூர்வமான விஷயம். எல்லாம் நடந்தே சென்று நடந்தே போய்விடுகிற மக்களாக அவர்கள் இருந்தார்கள்.
அதனால் ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனுக்கு யாரும் பொதுவாக வர்றதில்லை. அந்த ஸ்டேஷனில் முதல் முதலாக வந்து இறங்குறவர்னா அவர் சுப்பராம ஐயர் தான். கோவில்பட்டியில் இருந்து ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அந்த ஸ்டேஷனுக்கு வந்திருக்கார். புதுசாக மாற்றலாகி வந்திருக்கக்கூடிய ஸ்டேஷன் மாஸ்டருக்கு அவர் பால்யகால நண்பர். கொஞ்ச நாள் பள்ளிக்கூடத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா படிச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் தூரத்து சொந்தமும் கூட. ஸ்டேஷன் மாஸ்டருக்கு ஸ்டேஷன் மாஸ்டர் இந்த காட்டு ஸ்டேஷனுக்கு அவரை வர வர சொல்லி அவருக்கு விருந்து உபச்சாரம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதனால் அவர் வந்து அதுக்கு ஒரு காரணம் வேணும் இல்லையா? அதனால் அவர் வந்து அவருடைய குழந்தைக்கு ஆறாம் ஆண்டு பிறந்த நாள், ஆறு வயசு பிறந்த நாள் வந்த உடனே அதை சாக்கா வச்சு அவர் நண்பரை அழைக்கிறாரு. சுப்பராமையரும் அந்த அமைதியான சூழ்நிலையில் நண்பரோட கொஞ்ச நாள் கொஞ்சம் இருந்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வாராரு. பிறந்த நாள் வைபவத்துக்கு வந்த ஒரே விருந்தினர் சுப்பராமையர் தான். ரெண்டு பேரும் உட்கார்ந்து விடிய விடிய பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகள், ஊர் விட்டு ஊர் மாறிய மாறினது கதைகளை, இப்படி எல்லாத்தையும் இரவும் பகலுமா வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. சுப்பராமையர் அப்போ கேட்குறாரு, இந்த ஸ்டேஷனில் எப்படி பொழுது போகுது, எப்படி நீங்கள் நா நாட்களை தள்ள தள்ள தள்ளுறீங்க அப்படின்னு கடத்துறீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் அவர் வந்து அதுக்கு வந்து பதில் சொல்லலை. ஆனால் ஒரு சிரிப்போடு அவர் அவருடைய வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பா இவர் வந்து அந்த ஸ்டேஷனை வந்து அப்படியே பார்த்தா பிளாட்ஃபாரத்தில் ஒரு அஞ்சாறு வேப்ப மரம் இருக்குது. கோடை காலம், அதனால் பூத்து குலுங்குது. வேப்பம் பூக்கள் தரை முழுவதும் படர்ந்து கிடக்குது. அந்த மரங்களில் இருந்து ஒரு குளிர்ந்த காசு காற்று வீசுது. அது ஸ்டேஷனை பார்த்து வீசிக்கிட்டே இருக்குது. தெற்க இருந்து ஒரு எக்ஸ்பிரஸ் வண்டி வேகமாக அந்த ஸ்டேஷனில் நிற்காது. அந்த ஸ்டேஷனில் பெரும்பாலும் எந்த வண்டியும் நிற்காது. அதனால் இனி வந்து மா சாயந்தரம் தான் வண்டி, அதுவரை அங்கே வந்து வேறு வேலை கிடையாது. அப்போ ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து பக்கத்தில் உட்காந்து பேசுகிறாரு. அப்போ ஸ்டேஷனுக்கு ஆட்கள் வருவாங்களா, பயணிகள் வருவாங்களான்னு சுப்பராமையர் கேட்குறாரு. ஏன் வருவாங்களே, நேற்றுக்கு கூட ஒரு பயணி வந்தாரே அப்படின்னு சொல்கிறாரு. அவர் யாரை சொல்கிறாருன்னா சுப்பராமையரை தான் அவர் வந்து சொல்கிறாரு. வந்து இறங்கின ஒரே பயணி சுப்பராமையர் தான். அப்போ சுப்பராமையர் வந்து இப்படி பத்து ஸ்டேஷன் இருந்தால் போதும், பட்ஜெட்டில் துண்டு விழுந்துடும், துண்டு விழுகிறது தவறாது அப்படின்னு அவரும் வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு.
அப்படியும் மொத்தமாக சொல்லிட முடியாது. நாளைக்கு திங்கக்கிழமை கோயில்பட்டி கீழே சந்தை, பத்து டிக்கெட்டாவது ஆள் வரும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ஒரு நாள் நாளைக்கு ஸ்டேஷனுக்கு ரெண்டு ரூபாய் வரும்படி இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படி அப்படின்னு சுப்பராமையர் சொன்னதும் போர்ட்டர் கருப்பையா கொஞ்சம் தள்ளி நின்று இவங்க பேசுகிறத கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இது கோடை காலமாக இருக்கிறதுனால சுற்றி இருக்கிற புஞ்சை நிலங்கள் எல்லாம் பயிர் பச்சை இல்லாமல் வறண்டு கிடக்கு. மற்ற சமயங்கள்ல அப்படி இருக்காது. நவதானியங்களும் விளையக்கூடிய செழுமையான பூமி இது. நிலத்துல வேலை செய்வாங்க, தண்ணி தண்ணீர் குடி தண்ணீர் பிடிப்பதற்கு இங்கே தான் வருவாங்க. இருபது கலையம் தண்ணீராவது இங்கே வந்து தேவைப்படும், இருபது குடம் தண்ணியாவது தேவைப்படும். அந்த வகையில் உண்மையிலே இந்த ஸ்டேஷன் வந்து மக்களுக்கு பயனுள்ளதாகத்தான் இருக்குது. ஏன்னா சுப்பராமையர் வந்து சொல்லியிருப்பார், இந்த ஸ்டேஷன் எதுக்காகத்தான் கட்டி போட்டான், இது இல்லைன்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டதுக்கு பதில் சொல்லுவார் ஸ்டேஷன் மாஸ்டர். அப்படின்னா தண்ணீர் பந்தல் கட்ட வேண்டிய இடத்துல ஸ்டேஷனை கட்டியிருக்கான்னு சொல்லுங்க அப்படின்னு சுப்பராமையர் சொன்ன உடனே அவர் ஸ்டேஷன் மாஸ்டரு கொஞ்சம் சீரியஸாகவே அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்படித்தான் ஒன்று இருக்க வேண்டிய இடத்துல இன்னொன்று கட்டுறாங்க மனித மனிதர்கள். ஒரு காரியத்துக்குன்னு உண்டாக்கப்பட்டது இன்னொரு காரியத்துக்கு பயன்படுது. நியாயமாக செய்த செலவு தண்ட செலவாக மாறிடுது. உலகமே அப்படி இருக்கும்போது குமாரபுரம் ஸ்டேஷனை மட்டும் சொல்றது சொல்றதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே, ஆஹா சுப்பராமையர் சொல்றார், உலகத்தையே உங்க ஸ்டேஷனுடைய ஜன்னல் வழியா பாக்குறீங்களே, ஆறு மாசத்துக்குள்ள இந்த கல் கட்டடத்துக்கு மேல இவ்வளவு பாசம் வந்துருச்சு வந்துருச்சா, ஆச்சரியமா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உடனே ஸ்டேஷன் மாஸ்டர் சொல்றாரு, கேட்கிறாரு, கோயில்பட்டியில பள்ளிக்கூடம் கட்டியிருக்கானே, எதுக்காக கட்டியிருக்கான் சொல்லுங்க பார்ப்போம். பள்ளிக்கூடம் எதுக்காக கட்டுவாங்க? குழந்தைகள் படிக்கிறதுக்காகத்தான். சரி, ஒப்புக்கிறேன், ஒத்துக்கிறேன். குழந்தைகள் எதுக்காக படிக்கிறாங்க? என்ன இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறீங்க? ஒரு காரியமாக தான் கேட்குறேன், சொல்லுங்க. பிள்ளைகள் அறிவு வளர்ச்சிக்காக படிக்கிறாங்க, அப்படித்தானே? ஆமாம், நீங்கள் வேற என்ன சொல்ல போறீங்க? எந்த பைத்தியக்காரனும் அறிவு வளர்ச்சிக்காக பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதில்லை. நீங்களும் நானும் அறிவு வளர்ச்சிக்காகவா படித்தோம்? படிக்காதவனுக்கும் உத்தியோகம் உண்டுன்னு சட்டம் போ சட்டம் போடட்டும். யாராவது ப மழைக்கு கூட பள்ளிக்கூடத்தில் வந்து ஒதுங்குறானான்னு பார்ப்போம் அப்படின்னு ஸ்டேஷன் மாஸ்டர் சொல்கிறாரு. சுப்பராமையர் சிரிக்கிறாரு. அப்போ போர்ட்டர் கருப்பையாவும் சேர்ந்து சிரிக்கிறாப்புல. அவர் உடனே சுப்பராமையர் அதுக்கு மேலே எதுவும் பேசலை. அவர் கையில் இருக்கிற புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிடறாரு. ஆனால் ஸ்டேஷன் மாஸ்டர், என்ன பேசாமல் இருக்கிறீங்க? உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா ஐயா? குமாரபுரம் ஸ்டேஷன் சந்திர சூரியர்கள் இருக்கிற வரைக்கும் நிலைச்சிருக்கட்டும், எனக்கு ஒரு நஷ்டமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பக்கத்தை திருப்பி அவர் படிக்க ஆரம்பிக்கிறாரு. உடனே ஸ்டேஷன் மாஸ்டர், வாங்க காஃபி சாப்பிட போகலாம் அப்படின்னு அவங்க குவார்ட்டர்ஸை நோக்கி காஃபி சாப்பிட்றதுக்காக போகிறாங்க.
சுப்பராமையர் வந்து இரண்டு நாள் முடிஞ்சிருச்சு. மூணாவது நாள் காலையில் வடக்க போகிற பேசஞ்சர் வண்டி, அதாவது மதுரைக்கு போகிற கோவில்பட்டி வழியாக மதுரைக்கு போகிற பேசஞ்சர் வண்டி, அந்த வண்டி அன்னைக்கு அன்னைக்கு தான் சந்தை நாள், கோவில்பட்டியில் சந்தை நாள். அதனால் ஒரு பைய பயணிகள் கொஞ்சம் பேர் வந்து ஏழு மணிக்கே வந்து உட்காந்துருக்கிறாங்க. வண்டி என்னவோ வர்றதுக்கு ரொம்ப நாள் ரொம்ப நேரம் இருக்குது, ஆனாலும் முன்னாடியே வந்து அங்கே வந்து உட்காந்துருக்குறாங்க. சுப்பராமையரும் டிஃபன் சாப்பிட்டுட்டு பிளாட்ஃபாரத்தில் இருக்கிற வேப்ப மரத்துக்கு கீழே வந்து பெஞ்சில் உட்காந்துருக்கிறாரு. அந்த புஸ்தகத்தை எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் கிராமப்புறத்தில் இருந்து வந்த பயணிகள் அவங்க வந்து சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பேச்சு பேச்சு வந்து அவரை வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த பாலைவனம் போல் இருக்கக்கூடிய இந்த இடத்துலையும் இப்படி ஒரு மனம் வீசுதே, எப்படி ஒரு காற்று அப்படின்னு சொல்லி அவர் வந்து யோசிச்சுக்கிட்டே அப்படியே தூரமாக தெரிகிற கிராமத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். இந்த ஊரில் வசிக்கிற நூற்றுக்கணக்கான ஆண்களும் பெண்களும் இந்த மண்ணை நம்பித்தானே வாழ்கிறாங்க. இந்த கரிசல் மண்ணிலிருந்து மனமும் கிடைக்குது, உயிரும் கிடைக்குது. அவருடைய சிந்தனைகள் எல்லாம் அவர் படித்த புஸ்தகத்தின் வ வசனங்களைப் போல ரொம்ப வந்து அப்படியே மேன்மையானதாக இருக்கு. தொடர்ந்து படிப்பது போலவே சிந்தனைகளும் அப்படியே ஓடுது. அப்போ கொஞ்சம் தூரத்தில் ஒரு நாலஞ்சு பேர் வேகமாக ஓடி வர்றாங்க ஸ்டேஷனுக்கு. பக்கத்தில் வரும்போது பார்த்தா ஒரு நாலு பையங்களும் ஒரு பெரியவரும் அங்கே வர்றாங்க. வண்டி டிக்கெட் கொடுத்தாச்சா வண்டிக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டே வராங்க. இல்லை இல்லை அப்படின்னு சொன்னதும் அந்த பையங்க எல்லாருமே அங்கே உட்காந்துருந்த சுப்பராமையரை பார்க்குறாங்க. பார்த்த உடனே மதிக்கக்கூடிய ஒரு உருவம், படித்தவராகவும் ரொம்ப கம்பீரமாகவும் அவர் இருக்கிறதுனால அவரை ஒரு பவ்யமாக பார்க்குறாங்க. பார்த்த உடனே ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து சுப்பராமையர் கையில் டிக்கெட்டை கொடுத்துட்டு, என்ன இந்த ஊர் பிடிச்சிருக்கு போல இருக்கு உங்களுக்கு அப்படின்றாரு. ஆமாம், நல்ல காற்று வருது அப்படின்னு அப்படின்னு சுப்பராமையர் சொன்ன உடனே, அப்படின்னா லீவுக்கு வந்துருங்க, அடுத்த லீவுக்கு வந்துருங்க, ஒரு பத்து நாள் இங்கே தங்கிட்டு போகிற மாதிரி வாங்க அப்படின்னு சொல்கிறார். பத்து நாள் தானே, ராம பதினாலு வருஷம் வனவாசத்தில் இருந்தபோது நம்ம பத்து நாள் இங்கே இருக்க முடியாமலா போயிடும் அப்படின்னு சுப்பராமையர் கேலியாக சொல்கிறாரு. அப்போ ஸ்டேஷன் மாஸ்டர் ரொம்ப சீரியஸாக சொல்கிறாரு, அந்த வனவாசத்தில் தான் ராமன் தன்னுடைய உயிர் துணைவர்களை எல்லாம் சம்பாதிச்சுக்கிட்டான், அவனை ராமனாக்கியதே அந்த வனவாசம் தான் அப்படின்னு ஸ்டேஷன் மாஸ்டர் சொல்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் மேற்கொண்டு பேசுவதற்கு சந்தர்ப்பம் இல்லை, வண்டி வந்துருச்சு. அந்த வண்டி வந்த உடனே எல்லாருமே அவசர அவசரமாக வண்டியில் ஏறுறாங்க. இந்த பையங்களும் பெரியவரும் அவங்களும் சுப்பராமையரும் ஒரே பெட்டியில் ஏறி உட்கார்றாங்க. எல்லாரும் வரிசையாக இடம் பிடிச்சு உட்கார்ந்த உடனே எதிர ஒரு ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. அவர் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தவர் இந்த பையங்களை பார்த்து கேட்குறாரு, எங்கடா போகிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. பையங்களுக்கு பதில் என்ன பதில் சொல்லன்னு அவர் யோசிக்கிறாங்க, யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதை கவனிக்கலை சரியா. அப்போ அந்த பெரியவர் தான் சொல்கிறாரு, கோயில்பட்டிக்கு பெரிய பள்ளிக்கூடத்தில் சேர போகிறாங்க அப்படின்றாரு. உடனே எந்த கிளாஸில் சேர போகிறாங்க? நம்ம ஊரில் ஆறு பாஸ் பண்ணிட்டாங்க, அங்கே ஏழில் கொண்டு போய் சேர்க்கணும். எந்த ஊர் பையங்க? எடசவல் கிராமம். எடசவலா? அங்கே ஏழாம் வகுப்பு இல்லையா? இல்லை, சர்க்கார் சாங்ஷனுக்கு எழுதி போட்டிருக்காங்க. பாஸ் பண்ணதுக்கு சர்டிஃபிகேட் இருக்கா? இருக்கு. இருந்தாலும் பரீட்சை வச்சு தான் சேர்ப்பாங்க. அதுக்காகத்தான் பெரிய வாத்தியார் ஒரு மாதமாக வீட்டில் வச்சு பாடம் சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு அந்த பெரியவர் சொல்கிறாரு. அந்த கணத்தை ஆசாமி கேள்வி கேட்குறாரு இல்லையா, அந்த அவர் ம அந்த ஆள் வந்து கேட்குறாரு, டேய் நான் ஒரு மூணு கேள்வி கேட்குறேன், நீ பதில் சொல்லிட்டேன்னா உன்னை ஏழாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸுக்கு உன்னை சேர்த்துருவாங்க அப்படிங்கிறாரு. What is your name அப்படின்னு கேட்குறாரு. My name is Srinivasan அப்படின்னு ஒரு பையன் சொல்லுவான். What is your father name அப்படின்னு அடுத்த கேள்வி. My father name is Ramasamy Naidu. What class you pass அப்படின்னு மூணாவது கேள்வி கேட்குறாரு. அவர் தப் அப்படி பேசுகிறத கேட்டு சுப்பராமையருக்கு சிரிப்பு வருது. ஆனால் சிரிப்பு அடக்கிக்கிட்டே இருக்கார். சிக்ஸ்த் கிளாஸ் அப்படின்னு அந்த பையன் சீனிவாசன் சொல்கிறான். போதும்டா, கெட்டிக்கார பையனாக இருக்க, இப்படி தான் டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும், நீ நிச்சயமாக ஏழாம் கிளாஸில் சேர்த்துருவாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த பசங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். உடனே அவர் வந்து ப பக்கத்தில் அவருடைய துணைவியார் இருக்காங்க. அந்த துணைவியார்கிட்ட நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு இந்த பெரியவர் வந்து அந்த கணத்த ஆசாமிகிட்ட கேட்குறாரு, கணத்த ஆள்கிட்ட கேட்குறாரு. நான் திருநெல்வேலி ஜங்ஷனில் பங்கஜ விலாஸ் காபி கிளப் இருக்குல்ல, அது நம்ம கடை தான் அப்படின்னு சொன்னார். ஓ அப்படியா, திருநெல்வேலிக்கு சின்ன பிள்ளையில ஒரு தரம் போனது, அது நம்ம கடை தான். இந்த பையங்களை மாதிரி ஆயிரம் பையங்க நம்ம கடையில் சாப்பிட்டு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஜங்ஷனில் நம்ம கடையை விட்டு காலேஜ் பசங்க வேறு எங்கேயும் போக மாட்டாங்க, இருபத்தஞ்சி வருஷமாக பார்த்துட்டு வாரேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உடனே டேய் நீங்களும் காலேஜுக்கு வர்றப்போ நம்ம கடைக்கு தான் வரணும்னா அப்படின்னு அந்த கனத்த ஆள் இந்த பையங்களை பார்த்து சொன்ன உடனே பையங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே பெரியவர் வந்து கேட்குறாரு, நமக்கு பிள்ளைகள் எத்தனையோ அப்படின்னு கேட்குறாரு. நம்ம கடையில் சாப்பிட்றவங்களும் சாப்பிட்ட பையங்களும் சாப்பிட போகிறவங்களும் எல்லாம் நம்ம பிள்ளைகள் தான் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. பெரியவருக்கு முதல்ல புரியலை. உடனே அவர் வந்து யோசிக்காமல் கொஞ்சம் அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிறார். அவர் புரிஞ்ச உடனே திரும்ப கேட்குறாரு, எங்கே ரொம்ப தூரமாக போகிறீங்களா அப்படிங்கிறாரு. அவருக்கு குழந்தை இல்லைங்கிறது அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிறாரு. உடனே இப்போ மறுபடியும் பேச்சை மாற்றி உடனே ரொம்ப தூரம் போகிறீங்களா அப்படின்னு அந்த பெரியவர் கேட்குறாரு. மதுரை வரைக்கும் போகிறோம் ஒரு கல்யாணத்துக்கு அப்படின்னு அந்த கனத்த ஆள் சொன்ன உடனே கடை இந்த மனைவிட்ட சொல்லி இந்த பசங்களுக்கு பலகாரம் எடுத்து கொடு அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த அம்மா பலகாரங்களை எடுத்து பட்சணங்களை எல்லாம் கல்யாணத்துக்கு அது இப்போ நிறைய கொண்டு போகிறாங்க. அதையெல்லாம் அந்த இலையை கிழித்து, வாழை இலையை கிழித்து எல்லாத்தையும் வச்சு பசங்கக்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த பசங்க வாங்குறதுக்கு யோசிக்கிறாங்க. டேய், வயிற்றுக்கு வஞ்சகம் பண்ணக்கூடாதுடா, வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு அந்த கணத்த ஆள் ஹோட்டல் முதலாளி அவர் வந்து சொல்கிறார். உடனே பெரியவர் சரி வாங்கிக்கோங்கப்பா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் அந்த இலையில வச்சு கொடுக்குறாரு. அப்போ சுப்பராமையரும் கொடுக்கும்போது சுப்பராமையர் இல்லை இல்லை இப்போ தான் காஃபி சாப்பிட்டேன், வேண்டாம் நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு ரொம்ப மரியாதையாக சொல்லி டீசெண்டாக அப்படி சொல்லிட்டு விட்டுறாரு. உடனே அவர் அவரும் விடலை. அந்த ஹோட்டல் முதலாளியும் எப்படியோ கட்டாயப்படுத்தி அவரையும் ஒரு டம்ளர் காஃபியாவது குடிக்க சொல்லணும்னு குடிக்க வச்சுட்டார். உடனே அவர் சுப்பராமையர் கையில் இருக்கிற புஸ்தகத்தை இந்த பசங்க எழுத்து கூட்டி வாசிக்கிறாங்க. அண்ணா கரேனினா லியோ டால்ஸ்டாய் அப்படின்னு ஒரு பையன் வாசிக்கிறான். டோல்ஸ்டோய் டோல்ஸ்டோய் அதுவும் சரிதான், சொல்லிக் கொடுக்காத வரைக்கும் டோல்ஸ்டோய் தானே, டால்ஸ்டாய் எப்படி ஆக முடியும்னு சுப்பராமையராக நினச்சிக்கிறாரு. அதுக்கப்புறம் உடனே இந்த பையங்க பூரா வந்து ஒரு பேப்பரை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பரீட்சைக்கு, அதாவது பள்ளிக்கூடத்தில் சேர்றதுக்கான பரீட்சைக்காக படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே அவர் வந்து கேட்குறாரு, பட்டிக்காட்டு பிள்ளைகள்னாலும் அந்த கணத்த ஆள் ஹோட்டல் முதலாளி, பட்டிக்காட்டு பிள்ளைகள்னாலும் படிப்பு படிப்பு தான், வாத்தியார் அப்படி இந்த மாதிரி ஒரு தகப்பன் கூட பிள்ளைக மேலே பிரியமாக இருக்க மாட்டான் அப்படின்னு அந்த பெரியவர் வந்து சொல்கிறார். பெரியவர் வந்து இந்த ஹோட்டல்காரர்கிட்ட சொல்கிறார். சொன்னவொடனே அது சரிதான், வாத்தியாரும் ஒரு தகப்பன் தானே அப்படின்னு சொன்ன உடனே சுப்பராமையருக்கு உடம்பு சிலிர்க்குது. அதில் சந்தேகமா, பையங்க படிப்பில் மட்டும் இல்லை வேலையிலையும் சூட்டிக்க. ஆமாம், வேலை செய்யாமல் பள்ளிக்கூடம் போக முடியுமா? அவங்க மாட்டு பத் மாட்டை பற்றுவாங்க, பருத்தி கொட்டை ஆட்டுவாங்க, இப்படி வீட்டு வேலையும் நிறைய செய்வாங்கன்னு சொன்ன உடனே அப்படித்தான் இருக்கணும், பொழைக்கிறவனுக்கு அதுதான் லட்சணம் அப்படின்னு சொல்லி அந்த ஹோட்டல் முதலாளி சொன்ன உடனே கோயில்பட்டியும் வந்துருச்சு. எல்லாரும் இறங்கி போகிறாங்க. அங்கே தைரியமாக பரீட்சை எழுதுங்க, நான் வயசானவன் ஆசீர்வாதம் பண்ணுறேன், எல்லாரும் பாஸ் பண்ணிடுவீங்க, போயிட்டு வாங்கடா அப்படின்னு சொன்ன உடனே வண்டியை விட்டு சுப்பராமையரும் இறங்கிடுறாரு. ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்த உடனே சுப்பராமையர் குதிரை வண்டியை எதிர்பார்த்துக்கிட்டு நிற்கிறாரு. கோயில்பட்டி ப ஸ்டேஷனில் வேலை பார்க்குற போர்ட்டர் ஒருத்தர், அவர் வந்து வெளியே நின்றுக்கிட்டு இருந்தவர் இந்த பெரியவரையும் பையங்களையும் பார்த்து வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி என்ன விஷயம்னு கேட்குறாரு. அந்த ப அந்த போர்ட்டரும் இடசேவல் கிராமத்தை சேர்ந்தவர் தான். உடனே அவர் வந்து அந்த பையங்களையும் பெரியவரையும் அவர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அன்றைக்கி தங்கிட்டு மறுநாள் ஸ்கூலுக்கு போகலாம் அப்படின்னு தங்கிட்டு போகிறாரு. சுப்ராமையருக்கும் குதிரை வண்டி கிடச்சி அவரும் கிளம்பி போயிடுறாரு. கிளம்பி போன பிறகு பையங்களையும் ப பெரியவரையும் அந்த போர்ட்டர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் மறுநாள் காலையில் அவங்களுக்கு டிஃபன்லாம் கொடுத்து அவங்கள பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிகிட்டு வர்றாரு. எல்லாருமே பள்ளிக்கூடம் போர்ட்டரும் கூட வர்றாரு. பள்ளிக்கூட வராண்டாவில் எல்லாரையும் நிறுத்திட்டு தலைமை ஆசிரியரை போய் பார்க்குறாங்க. அவர் உடனே ப பையங்களுக்கு ஒரு பரீட்சை வைக்கிறாங்க. எல்லா பையங்களும் உட்காந்து அவங்களுக்கெல்லாம் ஒரு நாலு பேருக்கும், இந்த பையங்க நாலு பேருக்கும் கொஸ்டின் பேப்பர் கொடுத்து எல்லாருமே கேள்விகளை பூரா பார்த்து பரீட்சை எழுதி கையில் பேப்பரை கையில் கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டா உடனே ரிசல்ட்டு. உடனே எல்லாருமே வெளியே வந்து புளிய மரத்து நிழலில், அந்த பள்ளிக்கூடத்து புளிய மரத்து நிழலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பத்து மணிக்கு பரீட்சை முடிஞ்ச பிறகு கொஞ்ச நேரம் கழித்து எல்லா ப அந்த ஸ்கூல் பையங்க எல்லாம் மத்தியானம் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆனால் இந்த பையங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ உதவி ஆசிரியர் ஒருத்தர் அவர் வராரு. வந்து கூப்பிட்றாரு, வாங்க அப்படின்னு சொல்லி, இது மாதிரி உங்களை ஹெட்மாஸ்டர் பார்க்கணுங்கிறாரு, தலைமை ஆசிரியர் பார்க்கணுங்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர் வந்து கூப்பிட்றாரு. கூப்பிட்ட உடனே பையங்களுக்கெல்லாம் திக்கு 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 திக்குங்குது. உடனே கூட்டிகிட்டு போகிறாரு அந்த ஆசிரியர். எல்லாரும் உள்ளே போகிறாங்க. தலைமை ஆசிரியரனுடைய அறைக்குள்ளே போன உடனே போர்ட்டர் தான் முதல்ல உள்ளே போய் கும்பிட்றாரு. பெரியவருக்கு கும்பிட போன கை அப்படியே நடுங்குது. பையங்க அப்படியே எதுவுமே பேசலை, எல்லாம் எதுவுமே அசங்காமல் அப்படியே ஸ்தம்பித்து போய் நிற்கிறாங்க. ஆச்சரியத்தால் அவங்களுடைய கண்கள் அப்படியே விரிஞ்சு பார்க்குறாங்க. வாய் திறந்துடுது, மூடின வாய் அப்படியே வந்து அசையாமல் நிற்கும்போது யார் அந்த தலைமை ஆசிரியர்னா, குமாரபுரம் ஸ்டேஷனில் இருந்து டால்ஸ்டாய் புத்தகத்தை கையில் வைத்து படித்து கொண்டு வந்த அதே சுப்பராமையர் தான் அங்கே தலைமை ஆசிரியர் அப்படிங்கிறத இந்த பையங்களோ பெரியவரோ எதிர்பார்த்துருக்க முடியாது இல்லையா? அதனால தான் அந்த ஆச்சரியமும் அதிர்ச்சியும். நான் சுப்பராமையர் வாங்க அப்படின்னு சொன்ன உடனே வாத்தியாரை கும்பிடுங்க, பெரிய வாத்தியாரை கும்பிடுங்கன்னு போர்ட்டர் சொன்ன பிறகு தான் பையங்களும் பெரிய பெரியவரும் வணக்கம் சொல்கிறா வணக்கம் சொல்கிறாப்புல. உடனே அவர் வந்து கேட்குறாரு, உங்கள் பேர்களை சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. நாராயணசாமி, சீனிவாசன், சுப்பையா, திருப்பதி அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் பாஸ் அப்படின்னு சுப்பராமையர் சொல்கிறாரு. பையங்க நாலு பேர் கண்லேயும் ஆனந்த கண்ணீர் வழியுது. எல்லாரும் ஏழாவப்பில் சேர்ந்துக்கோங்க, நல்லா படிக்கணும், ஒவ்வொரு பரீட்சையிலையும் நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்னு சொல்லி, உங்கள் ஊர் வாத்தியார் மட்டும் இல்லை, இந்த ஊர் வாத்தியாரும் தகப்பனாரை போன்றவர் தான் பெரியவரே, என்ன நான் சொல்கிறது சரிதானே அப்படின்னு தலைமை ஆசிரியர் சுப்பராமையர் வந்து சிரிச்சுக்கிட்டே கேட்குறாரு. உடனே அவர் வந்து பெரியவர், அதில் சந்தேகம் வேறையா அப்படின்னு சத்தமாக சொல்லி ஒரு தடவை கும்பிடுறாரு. சுப்பராமையர் மறுபடியும் சிரிக்கிறாரு. போய் போயிட்டு வாங்க அப்படின்னு அவங்கள அனுப்பின பிறகு சுப்பராமையருடைய கண்ணில் குமாரபுரம் ஸ்டேஷன் தான் தெரிகிறது. வாய்க்குள்ளேயே அவர் வந்து முணுமுணுக்கிறாரு, அது ஒரு பெரிய பள்ளிக்கூடம் அப்படின்னு சுப்பராமையர் முணுமுணுக்கிறாரு. அவ்வளோதான் கதை.
இனி அடுத்த வாரம் இன்னொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.